தமிழகத்தில் காலியாக உள்ள பத்தாயிரம் ஆசிரியர் பணியிடங்கள் விரைவில் நிரப்பப்படும் என்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். விருதுநகரில் நடைபெற்ற தலைமை ஆசிரியர் ஆய்வுக் கூட்டத்தில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கலந்து கொண்டார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், இனி ஆசிரியர் தகுதி தேர்வுகள் காலதாமதமின்றி நடத்தப்படும் என்றும் முழுமையான ஆசிரியர் பணியிடங்கள் ஒன்றரை ஆண்டுகளில் நிரப்பப்படும் என்றும் நம்பிக்கை தெரிவித்தார்.
இன்னும் எங்களுக்கு வந்து ஒரு ப- பத்தாயிரம் டீச்சர்ஸ் தேவைப்படுது. அது சார்ந்து அதுக்குன்னு எங்கேயுமே நாங்கள் வந்து பிள்ளை டீச்சர்ஸ் இல்லாமல் எங்கேயுமே பாடம் நடத்துறதெல்லாம் தடைப்படுறதில்ல. எஸ்எம்சி மூலமாக உடனடியாக அதற்கு பணங்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்டு எஸ்எம்சி மூலமாக அதை நாங்கள் அந்த பாடத்தை நாங்கள் நடத்திருக்கோம். ஏன்னா குழந்தைங்களுக்கு எந்த விதத்திலும் அது ஒரு த தடங்களாக இருந்துவிடக்கூடாது என்று பார்க்கிறோம். எங்களோட டைம் டேபிள் படி எந்த ஒரு அஹ், ஒரு கோர்ட் இது இதுவும் இல்லாமல் போனது என்று சொன்னால் வித்தின் ஒன்றரை வருஷத்துல எங்களால் கண்டிப்பாக அனைத்தையுமே எங்களால் நிரப்ப முடியும் நம்பிக்கை எங்களுக்கு.
எக்காரணம் கொண்டும் தமிழக அரசு ஆசிரியர்களை கைவிடாது, யாரும் கவலைப்பட வேண்டாம். உச்சநீதிமன்ற தீர்ப்பு முழுமையாக வந்தவுடன் அது குறித்து சட்ட வல்லுநர்களிடம் ஆலோசிக்கப்படும் என பணியில் உள்ள ஆசிரியர்கள் டெட் தேர்வில் கட்டாயம் தேர்ச்சி பெற வேண்டும் என்ற உச்சநீதிமன்ற தீர்ப்பு குறித்து அமைச்சர் அன்பில் மகேஷ் பேட்டியளித்துள்ளார். ஆசிரியர் தகுதி தேர்வு தொடர்பான உச்சநீதிமன்ற உத்தரவு குறித்து பள்ளிக்கல்வித்துறை இன்று செப்டம்பர் நான்காம் தேதி முக்கிய ஆலோசனை. பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் தலைமையில் இன்று மாலை நடைபெறவுள்ள ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்க ஆசிரியர் சங்கங்களுக்கு அவசர அழைப்பு என தகவல். கூட்டத்திற்கு பிறகு டெட் தேர்வு குறித்து முக்கிய முடிவு எடுக்கப்பட வாய்ப்பு உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுபோன்று மேலும் முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து நம்ம சேனலோட இணைந்திருங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.